நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அவள் வந்துவிட்டாள், அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து. வீடு வந்து சேர்ந்ததும் அவள் அறைக்கு சென்று விட்டாள் வைஷ்ணவி. அன்பு ஹாலில் அமர்ந்து கொள்ள வைஷு அரை மணி நேரம் கழித்து சுடிதார் அணிந்து வெளியே வந்தாள். என்னங்க, வலது பக்க ரூம் தான் என்னுடையது, போங்க போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பிட போவோம், பசிக்குது. சரி, மாமா எங்க? அப்பா கடைக்கு போயிருக்கார். சரி, இதோ ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். அன்பும் இலகுவான ஆடை மாற்றி வர இருவரும் உணவு உண்ண அமர சண்முகம் ஜாமுன் வாங்கி வந்தார். அப்பா, ஜாமுனா? ரொம்ப thanks. Vaishnavi முகம் நிறைய புன்னகையும் ஆவலுமாக கேட்க அன்பு லேசாய் சிரிக்க அதைக் கண்டு வைஷு நாணத்தில் தலைகுனிய இருவரும் உண்டு முடித்தனர். அன்பு வைஷு அறைக்கு சென்று கம்பெனிக்கு ஃபோன் செய்து பேசிவிட்டு அவள் படுக்கையில் படுத்துக்கொண்டான். வைஷு லக்ஷ்மியுடன் பேசிக்கொண்டிருக்க அவளின் சித்தி ஜெயா, சித்தப்பா சுப்பிரமணி, அவர்களின் மகன் கௌதம் என அனைவரும் வர வீட்டில் கலகலப்பு கூடியது. வைஷு அன்பை அழைக்க அவனும் அவர்களோடு பேசிக்கொண்டிருந்தான். வைஷுவை அவளின் அறைக்கு அழைத்து வந்தார் ஜெயா. வைஷு, அங்க எல்லாரும் எப்படி பழகுறாங்க? ரொம்ப நல்லா பழகுறாங்க சித்தி, வீடும் பிடிச்சிருக்கு. எதுவும் குறை இல்லை தானே? சித்தி, நான் ஒரு ராத்திரி தான் அங்கே இருந்தேன். இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? எனக்கு எந்த குறையும் இல்லை, போதுமா? ராத்திரி சந்தோஷமா இருந்ததானே? சித்தி, கண்ணு எனக்கு புரியுது, ஆனா வீட்டுக்கு ஒரே பொண்ணு நீ, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? அதான் கேட்டேன். ஜெயா கூற, போதும், எதுவும் கேட்காதீங்க, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், எந்த குறையும் இல்லை. ஏதாவது குறை இருந்தா சொல்லு, ஏதோ வேணுமா? வசதி குறையா இருக்கா? சொல்லு கண்ணு, நாங்கள் எல்லாம் வாங்கி அனுப்புகிறோம். ஜெயா மீண்டும் அதையே அழுத்தி சொல்ல, ஏன் என் புருஷன் வாங்கி தர மாட்டாரா? நீங்கள் தான் வரணுமா? சித்தி, நம்ம கிட்ட பணம் இருக்கலாம், அதுக்காக அவரை மட்டம் தட்டி பேசாதீங்க. எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அம்மா, உன் புருஷனை நான் எதுவும் சொல்லலை, பொதுவாக தான் கேட்டேன், போதுமா? ஜெயா சொல்ல, இவர்கள் பேசியதையெல்லாம் அன்பு வெளியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தான். அன்பு உள்ளே வர ஜெயா வெளியில் செல்ல அன்பு அவளின் கட்டிலில் மீண்டும் விழுந்தான். வைஷு வெளியே செல்ல அன்பு அவளின் கைப்பிடித்து இழுக்க வைஷு அவனின் முதல் தொடுகையில் முகம் சிவந்து நின்றாள். ரொம்ப thanks, எங்க வீட்டையும் என்னையும் விட்டு கொடுக்காம பேசினதுக்கு. சரி, கை விடுங்க, நான் போகணும், எனக்கு வேலை இருக்கு. விடுறேன், திரும்பி என் முகம் பார்த்தா. அன்பு கூறவும் வைஷு கையை வெட்கத்தில் உதறிவிட்டு வெளியில் சென்றுவிட அன்பு முகத்தில் புன்னகை. வைஷு சமையலுக்கு உதவி செய்ய வர அவளை ஓய்வு எடுக்க சொல்லி லக்ஷ்மி கூறவும் ஹாலுக்கு வந்தாள். அப்பா, சாக்லேட் வேணும், அதுவும் டைரி மில்க் வித் ஓரியோ. அப்பா கடைக்கு போகும்போது வாங்கிட்டு வரேன்டா. சரிப்பா, உன் மடியை காட்டேன், படுத்து தூங்கணும். அதுக்கு என்னடா, வா தூங்கு. வைஷு தந்தையின் மடியில் படுத்து கொண்டாள். அவள் தூங்கியதும் சண்முகமும் சுப்பிரமணியமும் மாப்பிள்ளை பெண் இருவருக்கும் உடையெடுக்க கிளம்பிவிட்டனர். கௌதம் நண்பர்களோடு விளையாட சென்று விட்டான். வைஷு ஹாலில் தூங்கிவிட அன்பு அறையில் தூங்கியிருந்தான். முதல் நாள் சைவ விருந்து தயாரானது. சாப்பாடு, சாம்பார், வத்தக்குழம்பு, மூன்று வகை பொரியல், கூட்டு, வடை, இரண்டு வகை பாயசம், ரசம், தயிர், அப்பளம் என விருந்து சமைத்தனர். சமையல் முடிவுக்கு வரும்போதுதான் தெரிந்தது அப்பளம் போதுமான அளவு இல்லை என்று. உடனே ஜெயா கௌதமை அழைக்க அவன் அங்கு இருந்தால்தானே. அன்பு எழுந்து வரவும் லக்ஷ்மி கிளம்பி வெளியே செல்லவும் சரியாக இருந்தது. ஜெயா, மாப்பிள்ளை எழுந்துட்டாரு, ஜூஸ் கொண்டு வா. வேண்டாம் அத்த, சாப்பிட தானே போறோம், எதுவும் வேண்டாம் எனக்கு, சாப்பிடவே ரெண்டு நாளா கஷ்டமா இருக்கு. சரி, ஹாலில் உட்காருங்க தம்பி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். வைஷுவை எழுப்பி விட்டு போறேன், உங்க கூட பேசிட்டு இருப்பா. அச்சோ, அதெல்லாம் வேண்டாம், நைட் அவ புது இடம்னு சரியா தூங்கவே இல்லை, தூங்கட்டும் விடுங்க. எதுக்கு கடைக்கு போறீங்க? நான் போயிட்டு வரேன், கூடைய தாங்க. இல்லை மாப்பிள்ள வேண்டாம், நான் போயிட்டு வரேன், ரொம்ப பக்கம்தான். கௌதம் இருந்தா அனுப்பியிருப்பேன், அவன் சொல்லாம விளையாட ஓடிட்டான். நான் வாங்கிட்டு வரேன் தாங்க. கௌதம் தான் போகணுமா, நான் போகக்கூடாதா? அது நீங்க வீட்டு மாப்பிள்ள, உங்களை போய் வேலை வாங்கினா அது மரியாதை இல்லை.
நான் இந்த வீட்டில் யார் அத்தை? நான் எந்த உதவியும் உங்களுக்கு செய்யக்கூடாதா? இதே வைஷ்ணவி உங்களுக்கு கொடுத்தா உதவி செய்தா எதுவும் சொல்லியிருக்க மாட்டீங்க தானே? வைஷு உங்களுக்கு பொண்ணுன்னா நான் உங்களுக்கு பையன். எந்த மரியாதை குறைவும் இல்லை, கொடுங்க. லக்ஷ்மி கூடையை கொடுக்க அன்பு கடைக்கு சென்றான். அப்பளம் வாங்கிவிட்டு வைஷ்ணவி அவள் தந்தையிடம் கேட்டுக்கொண்டிருந்த டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தான். வீட்டினுள் நுழையும் போதே வைஷு சிறு பிள்ளை போல சாக்லேட் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அன்புக்கு முகம் வாடி போனது. கூடையிலிருந்த சாக்லேட்டை எடுத்து அவன் பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அப்பளத்தை மட்டும் லக்ஷ்மியிடம் கொடுத்தான். இதையெல்லாம் பார்த்த ஜெயா, அக்கா, மாப்பிள்ளை வைஷுக்கு சாக்லேட் வாங்கி வந்திருக்கார். வைஷு காலையில நான் கேள்வி கேட்டப்போ கத்துனான். இப்ப புரியுது ஏன்னு. தங்கமான பையன்தான். அவ அவர்கிட்ட சாக்லேட் கேட்கவே இல்லை, மாமா கிட்ட தான் கேட்டா. பொண்டாட்டி விருப்பம் புரிஞ்சு நடந்துக்கிறார். ஆமா, ரொம்ப நல்ல பையன். வைஷு சந்தோஷமா இருக்கான்னு தெரியுது. கிச்சன் வரும்போதே முகமெல்லாம் வெட்கம். இதுவே போதும் ஜெயா. அன்பு விருந்து உண்டு மாலை வரை தூங்கி பின் கோவில் சென்று வந்தனர். இரவு வைஷு அறைக்குள் வரவும் அன்பு அறையில் காத்திருந்தான். வைஷ்ணவி, உனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா? ஆமாங்க. ஏன்? காலையில் மாமா கிட்ட கேட்டியே, அதான் கேட்டேன். ஏன் என்கிட்ட கேட்கல நீ? அது அது வந்து எல்லாம் அவர் வாங்கி தருவார்னு உரிமையா சொன்னதானே, ஏன் கேட்கல சொல்லு? நீங்க நேற்று ராத்திரியில இருந்து தான் பேசவே செய்றீங்க, எப்படி உரிமையா கேட்கறதுனா? சின்ன தயக்கம், அதான். கல்யாண வேலை, அதான் பேசல. இல்லைனாலும் நான் அதிகமாக பேச மாட்டேன். இப்போ பேசு, என்ன பேசணுமோ பேசுவோம். சரி, நான் சாக்லேட் கேட்டேன், அது உங்களுக்கு எப்படி தெரியும்? கதவு சாத்த எழுந்து வந்தேன், அப்போ கேட்டேன். ஓ சரி. அன்பு எழுந்து சாக்லேட் எடுத்து தர வைஷு முகத்திலும் கண்களிலும் ஒளி. நான் ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், நீ மாமா வாங்கி கொடுத்ததை சாப்பிட்டுட்டு இருந்த, அதான் எடுத்து வச்சிட்டேன், இப்போ சாப்பிடு. வைஷு முகம் சிவக்க சாக்லேட் பிரித்து உண்ணத் தொடங்கினாள். அது உருகி போயிருந்தது. அன்பு அவள் உண்பதை பார்த்து கொண்டிருந்தான். அவள் வேண்டுமா என கேட்க சாப்பிடு என கூறி அவள் உண்பதை மட்டும் பார்த்தான். வைஷ்ணவி பாதி உண்டுவிட்டு எழுந்து சென்று மீதியை ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு வந்தாள். இருவரும் படுக்க அன்பையே பார்த்து கொண்டிருந்தாள். அன்பு அவள் பார்ப்பதை பார்த்து, இப்படி பார்க்காத வைஷு, கூச்சமா இருக்கு. தூங்கலையா நீங்க? பகலெல்லாம் தூங்கியிருக்கேன் இல்லையா, அதான். நீ வேற என்னை இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க, எப்படி தூங்க? வைஷு முகம் சிவக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். பின் மீண்டும் அவள் வெட்கம் விட்டு அவன் முகம் பார்க்க என்ன என்பது போல் அவன் புருவம் தூக்க வைஷு வெட்கத்தில் மீண்டும் முகம் திருப்ப அவள் கைப்பிடித்து அன்பு இழுக்க அவள் திரும்பி, என் புருஷனை நான் அப்படித்தான் சைட் அடிப்பேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீங்க பேசாம தூங்குங்க என்று கூறிவிட்டு திரும்பி படுத்துக்கொண்டாள். அன்பு இப்போது சத்தமாக சிரிக்க அது அறையை விட்டு வெளியே கேட்க பெரியவர்களும் அதை கேட்டு சிரித்து கொண்டனர். அவள் வந்துவிட்டாள். அத்தியாயம் பத்து. மறுவீடு விருந்து மிக நன்றாக சென்றது. விருந்து, அரட்டை, சினிமா, விளையாட்டு என்று நாட்கள் அருமையாய் சென்றது. வைஷ்ணவி வீட்டில் அவனும் மகனாகி போனான். வைஷு வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. அன்பு அவர்களை விட சிறிது பணத்தில் குறைந்திருந்தாலும் குணத்தில் தங்கம் என்று நினைத்து ஆனந்தம் கொண்டனர். அன்பு கல்யாணத்திற்கு முன் கொண்டிருந்த குழப்பம் நீங்கி வைஷுவுடன் நெருங்கியிருந்தான். அவளின் கைப்பிடிப்பதும் தோள் உரசுவதும் சகஜமாகியிருந்தது. அடிக்கடி அவன் பார்வை ரசனையாய் மாறுவதை வைஷுவும் அறிந்திருந்தாள். மறுவீடு முடிந்து அன்பு அவன் இல்லம் வந்திருந்தான். அவன் முகத்தில் ஒரு தெளிவு. அன்பின் மனது வைஷுவிடம் தஞ்சம் புகுந்தது. குழப்பம் விலகி அவளை நெருங்கி கொண்டிருந்தான். அவள் முதல் சமையலுக்கு கன்னத்தில் முத்தம் கொடுத்தான். இரவு முழுக்க அவளோடு தூங்காது கைகோர்த்து பேசிக் கொண்டிருந்தான். அவன் மனம் அவன் வசமில்லை. கலை அன்பின் மாற்றம் பார்த்து நிம்மதியாக ஊர் திரும்ப கிளம்பிக் கொண்டிருந்தார். அப்போதுதான் அங்கு அவள் வந்தாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. வைஷு முதலில் எழுந்து காஃபி போட்டு அத்தை மாமாவுக்கு கொடுத்துவிட்டு கலை கிளம்ப உதவி கொண்டிருந்தாள். அன்பு அழைக்க மேலே சென்றாள். வைஷ்ணவி, காபி வேணும், பசிக்குது, நான் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன், எடுத்துட்டு வா. வைஷு சிறு தலையசைப்போடு சென்று விட்டாள். கீழே சென்றவள் இட்லி செய்ய மாவை தட்டில் ஊற்றிவிட்டு திருவுக்கு பால் கொடுத்துவிட்டு அன்புக்கு காப்பி போட்டு அடுப்பை அணைத்துவிட்டு அவளுக்கும் சேர்த்து காப்பி எடுத்துக்கொண்டு மேலே சென்றாள். அவள் காப்பி வைத்துவிட்டு தலை உலர்த்த அன்பு காலை கடன்கள் முடித்து வந்து காப்பி குடித்தான். உன் காஃபி ஆறி போக போகுது, சீக்கிரம் வந்து குடி. இருங்க, தலை துவட்டிட்டு வரேன். அன்பு அவளை திரும்பி பார்க்க வைஷு வலதுபுறம் வளைந்து அவள் முடியினை துவட்டி கொண்டிருந்தாள். அவளின் இடையும் அதன் எழிலும் அவன் கண்ணை நிறைக்க அன்பு அவனுள் லேசாய் சிரித்த, வைஷுமா, இங்க வா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். அவனின் வைஷுமா என்ற அழைப்பு அவளை இன்பம் கொள்ள செய்ய சாவி கொடுத்த பொம்மை போல உள்ளே வந்தாள். என்னங்க? கதவை சாத்திட்டு வா, அப்பதான் கேட்க முடியும், கொஞ்சம் முக்கியமான விஷயம். இருங்க வரேன் சொன்னவள் கதவை சாற்றிவிட்டு அவன் அருகில் வர அன்பு அவள் இடை பற்றி அவன் நெஞ்சில் அவளை சாய்த்து கொண்டான். அவனின் அத்துமீறல் அவளுக்கு நாணத்தை கொடுக்க அன்பின் பிடி இறுகியது. அவளை அள்ளி படுக்கையில் படுக்க வைத்து கேட்டான். பால் குடிக்கலாமா? அப்ப காபி? நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு நீ என்கிட்ட கேட்டதானே பால் குடிக்கலையான்னு? ஆமா கேட்டேன். இப்ப பால் குடிக்கலாமா? இப்ப எப்படிப்பா அந்த பாலை குடிக்கிறது? வைஷு, பால் குடிக்கணும்னா என்ன அர்த்தம்னு தெரியுமா? என்ன அர்த்தம்? பால் குடிக்கணும்னு தானே அர்த்தம். அச்சோ வைஷு, சம்மதமான அர்த்தம். அன்னைக்கு ராத்திரி என்கிட்ட அதான் கேட்ட சொல்லிவிட்டு அன்பு அவளை பார்க்க வைஷு அன்று அவள் கேட்ட கேள்வியை நினைவு கூர்ந்து அர்த்தம் புரிய பெரிதாய் அவள் கண்கள் விரிய, அச்சோ அன்னைக்கு அண்ணி என்கிட்ட கேட்டாங்க பால் குடிக்கலையான்னு, நான் லூசு மாதிரி அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு சொன்னேன். நம்மள அண்ணி என்ன நினைச்சிருப்பாங்க? இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அன்பு அதை கேட்டு சத்தமாக சிரிக்க வெட்கத்தில் வைஷு அவன் மார்பில் முகம் மறைக்க, என் மாமா சொன்னாரு. சரி அதை விடு, இப்ப நம்ம பால் குடிக்கலாமா என்று அவள் காதிற்குள் கேட்க அவள் உடல் சிலிர்க்க அவனை அணைத்திருந்தாள். அவளின் சம்மதம் கிடைத்த நொடி அன்பு அவளை தனது உதடுகளால் தீண்டிக் கொண்டிருந்தான். அவன் அவள் இதழ்களை சிறைப்பிடித்து முத்தம் எனும் ஆயுதம் கொண்டு அவளோடு கட்டில் யுத்தம் செய்ய அவன் கைகள் அவளின் அந்தரங்கங்களை தேட அவளோ பாவம் அவன் வேகத்தோடு போட்டியிட முடியாது தடுமாறிக் கொண்டிருந்தாள். இதழ் முத்தம் நீண்டு கொண்டே போக கதவு தட்டும் ஓசை கேட்டு இருவரும் விலகினர். வைஷு அவள் உடையை சரி செய்து கொள்ள அன்பு கதவை திறந்தான். அமிர்தா வந்திருக்கா, வைஷுவை கூப்பிட்டு வா, கலை சொல்லி சென்றார். அன்பு அவளை கட்டிக்கொண்டு, மீதி ராத்திரி பார்த்துப்போம், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவ, இப்போ அமெரிக்காவிலிருந்தே என்னை பார்க்க வந்திருக்கா, நான் கீழே போறேன், நீ தயாராகிட்டு வா.
வைஷு புன்னகைக்க அன்பு அவளின் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு கீழே சென்று விட்டான். அன்பு கீழே சென்று அமிர்தா, அவளின் கணவர் ஸ்ரீனிவாசன் இருவரிடமும் பேசிக்கொண்டிருக்க பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் சுமி. அன்பு அதிர்ந்து முகம் மாறிப்போக கலை கண்களில் சமாதானம் செய்ய அவனை சமன் செய்து கொண்டு சுமியை அவன் வீட்டினுள் அழைக்க, ஞாபகம் இருக்கா அன்பு, இவ என் ஃப்ரெண்டு சுமி. இருக்கு அமிர்தா அன்பு கூற அனைவருக்கும் லலிதா காப்பி தர எடுத்துக்கொண்டு அன்பின் அருகில் அமர்ந்தாள் சுமி. வைஷு மாடியிலிருந்து முகம் கழுவி கண்ணாடியில் அவள் முகம் பார்த்து சிவந்து முகம் முழுக்க சிரிப்போடு கிளம்பி அவனின் தோழியை காண கீழே வந்தாள். அவள் மாடி இறங்கி கீழே வர அன்பு அவளை கண்ட நொடி எழுந்து அவள் அருகில் போய் நின்று, அமிர்தா, என் ஒய்ஃப் வைஷ்ணவி. அமிர்தா வைஷுவுடன் பேசி சிரிக்க சுமியின் கண்கள் வைஷுவை வெறித்தது. வைஷுவின் அழகு, அவள் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி, அவளின் குணம், நளினம் அனைத்தும் சுமியை கொன்றது. அன்பு தன்னை பார்க்கும் முன்வரை சிரித்து பேசியது. அவன் கண்களில் இருந்த மகிழ்ச்சியும் தெளிவும் தன்னை கண்டபின்தான் அவன் முகம் மாறியிருக்கிறது என்று புரிந்து கொண்டாள். வைஷு அமிர்தா இருவரும் பேசிக்கொண்டே இருக்க அன்பின் அப்பா, தம்பி, மாமா, திரு என அனைவரும் கூட காலை உணவை சாப்பிட்டனர். பின் வைஷு அமிர்தா உதவி செய்ய, கலை லலிதா சமையல் செய்ய அன்பு ஸ்ரீனிவாசனுடன் பேசிக்கொண்டிருந்தான். சுமி வைஷ்ணவியை பார்த்து கொண்டே இருந்தாள். மதிய உணவு முடித்து அமிர்தா விடை பெறும் போதுதான் கூறினாள் சுமியின் நிலையை. கேட்ட அன்புக்கு தலை வலித்தது. இப்போது சுமியின் பார்வையில் இருந்த ஏக்கமும் சோர்வும் அவனை கொன்றது. அவர்கள் கிளம்பவும் கலையும் கிளம்பினார். அவர்களை ட்ரெயின் ஏற்றிவிட்டு வீடு வர அன்பின் காதுகளில் அமிர்தா கூறியதும் கலையின் அறிவுரைகளும் அவன் மனதில் போராட்டம் நடத்தியது. குழம்பி போய் அவன் வீடு வந்து சேர வைஷு குளித்து பால் எடுத்துக்கொண்டு அறை வந்து சேர்ந்தாள். வெட்கத்தோடு அவள் அறையை தாளிட்டு போக அன்பு குழப்பத்தின் உச்சியில் படுத்திருந்தான். என்னங்க பால் குடிச்சிட்டு தூங்குங்க. வேண்டாம் வைஷ்ணவி. அப்ப இன்னைக்கு நீங்க பால் குடிக்கலையா? அவள் வெட்கம் விட்டு கேட்க, எனக்கு எதுவும் வேண்டாம், தலைவலி உயிர் போகுது, தயவு செஞ்சு என்னை தூங்க விடு என்று அவன் குரலில் காரம் தெறிக்க வைஷு அவனுக்கு தலைவலி மருந்து போட்டுவிட வர அன்பு அதையும் தட்டிவிட அவள் கண் கலங்கியபடி படுத்து தூங்கிவிட்டாள். அன்பு தூங்காது சுமியை நினைத்து மனதில் புலம்பினான்.
அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து நிறைவு பெற்றது. சுமி என்ன பிரச்சனையோட இப்போ வந்திருக்கா? இதுக்கு அன்பு செல்வனின் எதிர்வினை என்னவா இருக்கும்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.